ஆரம்பிக்கலாங்களா?
ஒவ்வொரு நாளும் இந்த வீடியோ ஆரம்பிக்கும் போது எப்படி இந்த வீடியோவை ஆரம்பிக்கிறது, எப்படி முடிக்கிறதுன்றத பல சிந்தனையில் ஓடிட்டு இருக்கும்போது இவங்க பண்ணுற பர்ஃபார்மன்ஸ்லாம் பார்க்கும்போது ஐயோ அப்பான்ற மாதிரி நெஞ்சு வலி தான் டெய்லி வந்துட்டு இருக்கு. பாவம் இன்னைக்காவது கண்டென்ட்டை ஒழுங்காக கொடுக்குறாங்களான்னு பார்த்தா அது கண்டென்ட்டா எங்களுக்கா நெவர் எவர் அப்படின்ற மாதிரி தான் அந்த கேமை வந்து வழக்கம் போல் ஆடிட்டு இருக்காங்க. இன்னைக்கான எபிசோட் எப்படி இருந்துச்சு, வழக்கம் போல் வந்து என்னதான் பண்ணாங்கன்றதை இன்னைக்கான வீடியோவில் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. காலையில் எந்திரிச்ச உடனே ஏதாவது ஒரு கண்டென்ட் ஒன்று பண்ணணுன்ற பேரில் பார்வதி கமருதீன் வழக்கம் போல் ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. பட் கமருதீன் வந்து புதுசாக ஏதோ ஒரு விஷயம் ட்ரை பண்ணியிருக்காப்புல, நமக்கு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா வீக்கெண்ட் எபிசோடில் சேதனை கூப்பிட்டு தம்பி இந்த மாதிரிலாம் டீம் சேர்ந்து ஆடிட்டு இருந்தா அதெல்லாம் செட் ஆகாதுப்பா அப்படின்னு மாதிரி டீசெண்டாக கூப்பிட்டு கலாச்சி விட்டாப்புல. என்னது டீசெண்டா? ஆமா ஆமா டீசெண்டாக தான் கலாச்சாப்புல. அதை கேட்டுட்டு நைட்டு ஃபுல்லாக கமருதீன் உட்காந்து யோசிச்சிருக்காப்புல, நம்ம ஏதாவது
செம்ம சீனிக்குது இன்னைக்கு.
இந்த வாட்டி மிஸ் ஆகாதுல்ல?
மிஸ்ஸே ஆகாது.
செஞ்சிடலாம்.
செஞ்சுட்டா போச்சு.
ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டேரெக்டாக தம்பி துஷார் இங்கே வாப்பா, உன்கிட்ட ஒன்று சொல்ல போகிறேன், அதை நீ வந்து உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி நான் எல்லாத்தையும் அக்செப்ட் பண்ணிக்கோப்பா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் வீட்டு பிள்ளையா நினச்சி நான் மன்னிச்சிருப்பா அப்படின்னு மாதிரி
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்க. ஏண்டா பண்றதையும் பண்ணிட்டு எங்க வீட்டு பிள்ளையாடா நீ? அடிக்கடா அவனை.
எதுக்கு நான் மன்னிப்புலாம் கேட்குறீங்க, நீங்கள் அவ்வளோ பெரிய ஆள், என்கிட்ட வந்து சண்டைலாம் போடுறீங்க, மன்னிப்புலாம் கேட்காதீங்க, அதை உங்களுக்கு நல்லா இல்லைன்னா செட் ஆகலன்ற மாதிரி துஷார் ஒரு பக்கம் சொல்ல, இல்லை இல்லை தம்பி நான் வந்து நீ வந்து நான் உன்னை வளர்ப்பு பற்றி பேசிட்டேன் அப்படின்னு மாதிரி என்னை பார்வதி வினோத்து ஏற்றி விட்டாங்க, அதை நினச்சி தான் நான் உங்ககிட்ட சண்டை போட்டேன், மற்றபடி நான் உன் மேலே எனக்கு பர்சனல் வெஞ்சன்ஸ் எதுவுமே கிடையாது தம்பி, இனிமேல் நான் பார்வதி கூட வினோத்து கூட சேரக்கூடாதுன்ற மாதிரி இன்டெரக்டாக வந்து சொல்லிட்டு போயிட்டாப்ல. என்ன அண்ணா என்னண்ணா சொல்றீங்க கமருதீனா அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு.
ஆஹா.
பார்வதி தான் உங்களுக்கு கேம் ஆட சொல்லி கொடுக்குறாங்க, நீ பார்வதி பேச்சு கேட்டு ஆடலைன்னா நீங்க இந்த மாதிரி ஆகக்கூடாதுன்னா ரொம்ப தப்புன்னு அப்படின்னு மாதிரிலாம் நமக்கு சொல்ல தோணுச்சு. பட் அந்த மாதிரிலாம் இல்லாம நான் வந்து உன்கிட்ட இனிமேல் எல்லாருக்கிட்டையும் நேர்மையா ஆட போறப்ப அப்படின்னு மாதிரி துஷார் கிட்ட காலையில எந்திரிச்சு வந்து மன்னிப்பு கேட்டாப்புல. கமருதீன் நீயாப்பா இது எனக்கே ரொம்ப சாக்கா இருக்குப்பா அப்படின்னு மாதிரி தான் தோணுச்சு. ஒரு வழியா கமருதீன் வந்து எல்லாருக்கிட்டையும் மன்னிப்பு கேட்ட காரணத்தினால இந்த சண்டை இதோட முடிய போகுது அப்படின்னு
தன்னை கொல்லணும்னு வந்துட்டு மனசை மாத்திக்கிட்டு மன்னிப்பும் கேட்கிற மனுஷன் இருக்கானே, அதான் என்னை பொறுத்த வரைக்கும் சாமி.
மாதிரி நாமளும் பெருசாக யோசிச்சுட்டு இருப்போம். இதுக்கப்புறம் தான் சண்டையே ஆரம்பிக்க போகுது, இதுக்கப்புறம் தான் கங்கா சந்திரமுகியா மாறினதை பார் அப்படின்னு மாதிரி தான் இருக்கும். கமருதீன் இதுக்கப்புறம் கேம் எப்படி ஆடுறாருன்னு பார்ப்போம். ஏன்னா அவர் 2 நாளாக வந்து வாயை பயங்கரமாக விட்டுட்டு இருந்த நேரத்தில் வந்து சேதனை கூப்பிட்டு வச்சு செஞ்சனால ரோஸ்ட்டை பல நாளைக்கு மறக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். அதனால கமருதீனோட கேம் பர்ஃபார்மன்ஸ் இதுக்கப்புறம் எப்படி இருக்குன்றத வரப்போகிற நாட்களில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் வழக்கம் போல வந்து போன வாரம் இந்த தலை டாஸ்க்கு செலக்ட் ஆன ஒரு 3 பேர் யார் யாருப்பா? அதாங்க அந்த கனி, விக்ரம், பிரவீன். இன்னைக்கான நாள் தலையை சூஸ் பண்ற நாள். ஸோ தலை டாஸ்க் பிக் பாஸ் வீட்ல இருந்து கொடுக்கப்படுறது. அதாவது தலை டாஸ்க் கஷ்டப்பட்டுலாம் டாஸ்க் கொடுப்பாங்க. இன்னைக்கு என்ன கஷ்டமான டாஸ்க் வந்து Bigg Boss team creative team யோசிச்சு கொடுக்குறாங்கன்னு பார்த்தா வெளியில ஏற்கனவே ரொம்ப பயங்கரமா மழை பெஞ்சிட்டு இருக்கு. இவங்களுக்கு கஷ்டமான டாஸ்க்கை கொடுத்தாலும் இவங்க எதுவும் பண்ண போறது கிடையாது, ஒன்றும் பண்ண போறது கிடையாது. ஏதாவது பிளாஸ்மா முன்னாடியே ஏதாவது ஒரு டாஸ்க் கொடுங்க சார் அப்படின்ற மாதிரி ரொம்ப கிரியேட்டிவா யோசிச்சு ஒரு ஸ்கேட்டிங் போர்டில் 3 பேரும் நிக்க வச்சு அதுல இருந்து யார் வெளியே வராங்களோ அவங்கெல்லாம் தோத்து போறாங்க, நிக்கிறவங்க மட்டும் தான் வின்னர்ன்ற ஒரு அழகான டாஸ்க்கை வந்து பிக் பாஸ் கிரியேட்டிவ் டீம் இவ்வளவு நாள் வாழ்க்கை சரித்திரத்திலே யோசிச்சிருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு டாஸ்க் கொடுத்தாப்புல. அதாவது என்னன்னா 2 ஸ்கேட்டிங் போர்டு இருக்கும், 2 ஸ்கேட்டிங் போர்டில் 3 பேர் நிக்கிறாங்க. 3 பேர்ல வந்து மாறி மாறி யாருனாலும் தள்ளிக்கலாம். கடைசி வரைக்கும் ஸ்கேட்டிங் போர்டில் யாரு நிக்கிறதா டாஸ்க், நிக்கிறவங்க தான் இந்த வீட்டோட தலை அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் வந்து முடிவு பண்ணி ஒரு டாஸ்க் கொடுத்தாப்புல. நம்ம இவங்க 3 பேரை பத்தி தான் தெரியுமே, டாஸ்க்னா பயங்கரமா ஆடுவாப்புல. அதுவும் அந்த கனியக்காலம் ஐயோ வேற லெவலுக்கா, நீ வேற மாதிரி பயங்கரமா ஆடுவாக்கா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஓகே, இந்த கேமை வந்து வழக்கம் போல வந்து ஆரம்பிச்சாங்க. 3 பேர் மாறி மாறி தள்ளுறாங்க. விக்ரம் ஒரு பக்கம் தள்ள, கனியக்கா ஒரு பக்கம் தள்ள, பிரவீன் ஒரு பக்கம் தள்ள அப்படின்ற மாதிரி மாறி மாறி தள்ள. விக்கல் விக்ரம் முதல்ல அவர் மொத்த காலை வந்து வெளியே விட்டாப்புல. இன்னும் ஒரு காலை வச்சு தான் ஆடிட்டு இருக்காப்புல. ஒரு காலை வச்சு பிரவீனை தள்ளுறாப்ப. கனியக்கா நீ கேம் விட்டே வெளியே வந்துட்டாக்கா, திருப்பி நீ ஏங்கா பிரவீனை தள்ளுற அப்படின்னு மாதிரி இருந்துச்சு. ஆக மொத்தம் இந்த டாஸ்க்ல ஜெயிச்சது யாருன்னா மிஸ்டர் பிரவீன் அவர்கள் தான் இந்த டாஸ்க்ல வந்து ஜெயிச்சாப்ல. போன வாரம் எப்படி எதிர்பார்த்தோம் இந்த வாரத்தோட வீட்டு தலை வந்து பிரவீனா தான் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு பிரவீன் வீட்டு தலையா மாற்றப்படுகிறீர்கள், அதுக்கு வாழ்த்துக்கள்ன்ற மாதிரி பிக் பாஸ் அங்கிருந்து ஒரு ஆடியோ கொடுக்க பிரவீன் ஐயோ நம்ம ஏதோ பெரிய ஆர்மி கேங்க்ல தலைவரா மாறிட்டோம் அப்படின்னு மாதிரி பிரவீன் கொடுக்குற பெர்ஃபார்மன்ஸ் வந்து வேற லெவல் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாருங்க. இதே பெர்ஃபார்மன்ஸ் உன்னோட வீட்டு தலையில இருக்கா இல்லைன்றத போக போக பார்க்கும்போது தான் தெரியும். ஸ்கூல் ஸ்டாண்டர்ட் is attention, அப்புறம் ஒன் ஹேண்ட் டிஸ்டன்ஸ்லாம் எடுத்து ஒழுங்கா நில்லுங்கப்பா அப்படின்னு மாதிரிலாம் பேசும்போது பண்ணிட்டு இருந்தாப்புல. எதுக்கு இதெல்லாம் பண்றாப்புல, டிசிப்ளினா இருக்கணும்ன்றாப்புல, சத்தம் போடாம இருக்கணும்ன்றாப்புல, யாரும் தூங்கக்கூடாதுன்றாப்புல. ஓகே, இவங்களை பத்தி தான் நமக்கு தெரியுமா, இவங்க எதை பண்ணக்கூடாதுன்னு சொன்னாலும் அதை தான் பண்ணுவாங்களே, அதை தான் பண்றாங்க. ஓகே, எடுத்த உடனே வந்து ஸ்கூல் அட்டென்ஷன் ஸ்டாண்டர்டையும் சொல்லி எல்லாரையும் டீம் பிரிச்சு விட்டாங்க. அந்த டீம் பிரிச்ச கிராப்ல வந்து பிரவீன் வந்து இதை இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும், யார் யாரும் எல்லா ரூல்ஸ் ஃபாலோ பண்ணலையோ அவங்களாம் வந்து ரூல்ஸ் மீறப்படுறவங்களுக்கு தண்டனை வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி பயங்கரமான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தான் கொடுத்தாப்புல. வழக்கம் போல கமருதீன் எந்திரிச்சு சேதனன்ற டவுட் கேட்கறமா, சார் இந்த மாதிரி நமக்கு ஒரு பிரச்சனை இருக்கு சார், அது யாரும் கண்டுக்க மாட்டாப்ல, சேதனு கண்டுக்க மாட்டாப்ல, நீயாவது கண்டுக்கோப்பாப்ல. தம்பி கமருதீன் உட்காருங்க, எனக்கு தெரியும் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு, நீங்க எனக்கு அட்வைஸ் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு பிரவீன் காலையில வந்து கமருதீன் நோஸ் கட் பண்ணிட்டாப்ல. கமருதீனுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல, என்னடா எல்லாரும் வலிச்சு வலிச்சு அடிக்கிறீங்க, என்னடா அங்க அடிச்சீங்க இங்க அடிச்சீங்க எங்கெங்கேயோ அடிச்சீங்க, என்னடா வீட்லயே அடிக்கிறீங்கன்ற மாதிரி தான் வந்து கமருதீனோட ரியாக்ஷன்ஸ்லாம் இருந்துச்சு. பாவம் கமருதீன் பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் பாவமா இருக்கு. ப்ளீஸ் கமருதீனை யாராவது கவனிங்கப்பா. அவரு யார் யார்கிட்டயும் என்னென்னவோ அவர் பிரச்சனை போய் சொல்றாப்புல, யாரும் கவனிக்க மாட்டீங்க. நீங்க எல்லாம் அவர் என்ன நினைக்கிறாப்புல, அவரை பார்த்து பயப்படுறீங்கன்னு நினைக்கிறாப்புல. நமக்கு தான் தெரியுது அவரை பார்த்து நீங்க அவாய்ட் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ப்ளீஸ் அதை கொஞ்ச நாள்ல புரிய வைங்க. கமருதீன் உன்னை பார்த்து நாங்க பயப்படல, உன்னை அவாய்ட் பண்றோம் அப்படின்றத புரிய வச்சிருங்க. இதுக்கப்புறமா அது கமருதீன் தலைவன் கேம் ஒழுங்கா ஆடுறாங்களா இல்லையான்னு பார்ப்போம். ஓகே, அண்ட் வழக்கம் போல பார்வதி எந்திரிங்க, தயவுசெய்து இந்த பண்ற பேர்ல கேவலமா கிரிஞ்சு பண்ணாதீங்க பார்வதி, எங்களுக்கே பார்க்க சகிக்கல. தயவுசெய்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்க. யார் என்ன டாஸ்க் கொடுத்தாலும் ஒழுங்கா பண்ணுங்க. அந்த டாஸ்க் பண்ணாம இருந்தனால தான் இந்த பிரச்சனையே வருது வீட்டுக்குள்ள. நீங்க தான் கண்டென்ட் கொடுக்குறன்ற பேர்ல ஏதோ பண்ணிட்டு இருக்கீங்க. அதனால இந்த சண்டை போடுறது, டாஸ்க் செய்ய மாட்டேன்னு சொல்றது, சாப்பிடாம உட்கார்றேன்னு சொல்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்த்துட்டீங்கன்னா இந்த வாரம் வீடு ரொம்ப டிசிப்ளினா இருக்கும் அப்படின்னு மாதிரி பிரவீன் வந்து பார்வதி பார்த்து சொல்லிட்டாப்புல. பிரவீன் வந்து பார்வதி பார்த்து சொல்லும்போது பார்வதி ரியாக்ஷன்ஸ் தெரியுமே, அவங்க என்ன சொன்னாலும் ஏதோ ஒரு ரியாக்ஷன் கொடுப்பாங்க. ஓகே பிரவீன் சார் அப்படின்னு மாதிரி பார்வதி சொல்லி முடிச்சிட்டாங்க. ஓகே, இதெல்லாம் ஒரு பக்கம் சொல்லி முடிச்சா கூட இந்த பிக் பாஸ் வீட்டில் இருக்கிறவங்க ஸ்மால் பாஸ் வீட்டில் இருக்கிறவங்க கேம் மாறணும் அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க் ஒன்று போயிட்டு இருந்துச்சு. இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டு தலைக்கு ஒரு ரூல்ஸ் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு.
ஒன்று வீட்டு தலையா இருக்கணும், இல்லைன்னா சூப்பர் டீலர்ஸ் வீட்டுக்கு மாறணும் அப்படின்ற மாதிரி ஒரு ட்விஸ்ட் ஒன்று வச்சாப்ல. என்ன முடிவு பண்ணிருக்கீங்க பிரவீன் கேள்வி கேட்டதுல பிரவீன் முடிவு பண்ணிட்டாப்ல, நான் வீட்டு தலையாவே இருந்திருக்கிறேன், சூப்பர் டீலர்ஸ் ஹவுஸுக்கு போனால் எதுவும் பண்ண போறது இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு, அதனால நான் வீட்டு தலையாவே இருந்துக்கிறேன், என் நாமினேஷன் பாஸ் வேற யாருக்காவது கொடுக்குறேன் அப்படின்னு மாதிரி பிரவீன் சொல்லிட்டாப்ல. ஓகே, இப்போ நீங்க யாரை சூஸ் பண்றீங்க பிக் பாஸ் வீட்ல இருந்து சூப்பர் டீலர்ஸ் வீட்டுக்கு அப்படின்ற போது நான் கனியக்காவை சூஸ் பண்றேன், கனியாக்காக நான் அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுத்துக்கிறேன் அப்படின்னு போது கனியக்கா மூஞ்சிக்கு அவ்வளோ சந்தோஷம். நான் சுபிக்ஷா கிட்ட இருந்து பாஸ் கேட்டா அப்ப தரல, என் தம்பி பிரவீன், என் உயிர் தோழன் பிரவீன் இந்த நாமினேஷன் ஃப்ரீ டாஸ்க்கை கொடுத்துட்டா அப்படின்ற போது எனக்கு ரொம்ப நாமினேஷன் ஃப்ரீ பாஸை கொடுத்துட்டு இருக்கும்போது என் வாழ்க்கையில அளவு கடந்த சந்தோஷத்தை வந்து கனியக்கா மூஞ்சில பார்த்தேன். ஓகே, கனியக்கா வந்து வழக்கம் போல பிக் பாஸ் வீட்ல இருந்து சூப்பர் டீலர்ஸ் வீட்டுக்கு மாற்றப்படுறார்கள். அப்பதான் தெரியும் இந்த கேங் ஒன்று ஃபார்ம் பண்ணாங்க. என்ன பிக் பாஸ் வீட்டில் தான் இவங்க கேங் ஒன்று இருந்துச்சு, இப்போ சூப்பர் டீலர்ஸ் வீட்டில் இந்த கேங் ஃபார்ம் பண்றாங்க. ஏற்கனவே சபரி எஃப்ஜேவும் அந்த டீம்ல இருக்காங்க, இப்போ கனியக்காவை திருப்பி இன்க்ளூட் பண்ணிருக்காங்க. ஓகே, திருப்பி சூப்பர் டீலர்ஸ் வீட்டில் இந்த டீம் ஃபார்ம் பண்றீங்க அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. அடுத்து இங்க ஏற்கனவே வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் ரெண்டு பேர் கொடுக்கணும், யாரு கொடுக்க போறீங்கன்ற மாதிரி பிக் பாஸ் கேட்டாங்க சூப்பர் டீலர்ஸ். சார் கனியக்கா ஏற்கனவே வச்சிருக்கேன் சார், இன்னொன்னு கொடுக்கறதா கனியக்கா உங்கள்ட்ட நான் கேட்கவே இல்லை, தயவுசெய்து உட்காருங்க அப்படின்னு மாதிரி பிக் பாஸ் நோஸ் கட் பண்ணிட்டாப்ல. சபரி எஃப்ஜே தான் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்க்கு வந்து வழங்கப்பட்டது. எல்லாரோட டிஸ்கஷன் கேட்டு சூப்பர் டீலர்ஸோட பெர்ஃபார்மன்ஸ் இந்த வாரம் எப்படி இருக்க போகுதுன்றதை நாளடைவில் பொறுத்து இருந்து பார்க்கலாம். திருப்பி வந்து புள்ளி கேங் மாதிரி பண்றாங்களா இல்லைன்னா நார்மலா கேம் ஆடுறாங்களான்றதை போக போக பொறுத்து இருந்து பார்க்கலாம். இந்த சீரியஸான நேரத்தில் ஒரு முக்கியமான விஷயம் நம்ம வழக்கம் போல ரொம்ப மிஸ் பண்றோம்னு நினைக்கிறேன். ஏன்னா போன வாரம் வரைக்கும் திவாகர் வினோத் அண்ணன் காம்போ வந்து பயங்கரமா பார்த்து என்ஜாய் பண்ணிட்டோம். சேது அண்ணன் கூப்பிட்டு போனதால சொல்லிட்டாப்ல, வினோத் ப்ரோ உங்களுக்கு இது செட் ஆகல, தயவுசெய்து பண்ணாதீங்க, எங்களுக்கெல்லாம் பார்க்கும்போது சிரிக்குது. ஆனா திவாகர் பாவம், திவாகர் அப்படி பண்ணாதீங்க அப்படின்னு போது திவாகருக்கு ஒரு பக்கம் சப்போர்ட் பண்ற மாதிரி சேதனை பேசிட்டு இருந்த போன காரணத்தினால ஒரு காதலி நம்மளை விட்டு எப்படி பிரிஞ்சாலும் எப்படி இருப்பாரோ வினோத்தனா அந்த மாதிரி உட்காந்துருக்காப்ல. ஏன்னா நம்மால் உட்காந்து வழக்கம் போல வந்து நடிப்பு அரக்கன் டாக்டர் திவாகர்ன்ற மாதிரி கேமரா முன்னாடி பெர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிட்டாப்ல. அரோராவை கூப்பிட்டு வெண்ணிலவே சாங்குக்கெல்லாம் டான்ஸ் ஆடுறாப்ல. ஐயோ கன்றாவி இதெல்லாம் பார்க்கணுமா அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. வேற வழி இல்லை, இதெல்லாம் தூரத்துல உட்காந்து முறைச்சு பார்த்தாப்ல வினோத்தனை. இந்நேரத்துக்கு அங்க நான் இருந்திருக்குமா, சம்பவமே வேற அப்படின்னு மாதிரி தான் வினோத்தனை பார்த்து முறைச்சிட்டு இருந்தாப்ல. இப்ப வினோத்தனும் நீங்க நல்லா நோட் பண்ணீங்கன்னா தெரியும், வினோத்தனும் திவாகரும் அவ்வளவா பெருசா பேசிக்கிறது இல்ல. காரணம் என்னன்னா நேத்து வந்து சேதனை கூப்பிட்டு சொல்லிட்டு போன காரணத்தினால வினோத்தனை திவாகர் பக்கமே போறது இல்ல. ஏங்க இந்த மாதிரிலாம் பண்றீங்கன்ற போது மனசு ரொம்ப கஷ்டமா இருந்தது. இந்த வீட்லயே உருப்படியா இருந்த ஒரே ஒரு விஷயம் அவங்க ரெண்டு பேரோட காம்போ மட்டும் தான். அதையும் பிரிச்சு விட்டீங்கன்ற காரணத்தினால எப்படி இந்த ஷோவை பாக்குறதுன்னு ஒரு கட்டாய சூழ்நிலைக்கு போயிட்டோம். போக போக பார்க்கும்போது ஒரு ஃபன் இல்ல, ஒரு எமோஷன் இல்ல, எதுவுமே இல்லையா, என்னடா மிச்சர் மாதிரி இருக்குடா அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. ஓகே, பொறுத்து இருந்து பார்க்கலாம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆர் டாஸ்க்ன்ற பேர்ல ஒரு டாஸ்க் வந்து பிக் பாஸ் கொடுத்தாப்ல சூப்பர் டீலர்ஸ் வீட்டுக்கும் பிக் பாஸ் வீட்டுக்கும். இதுல வந்து சூப்பர் டீலர்ஸ் வீட்டுல இருக்கிறவங்களும் ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க, பிக் பாஸ் வீட்டுல இருக்கிறவங்களும் ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. அம்புகுறி மாதிரி பண்ணணுமா, வீடு மாதிரி பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஆக்டிவிட்டி ஏரியால இல்லாம அந்த கார்டன் ஏரியால ஒரு டாஸ்க் கொடுத்தாங்க. அதுல ரெண்டு டீமும் பயங்கரமா கேம் ஆனாங்க. கடைசி வெற்றி பெற்றது யாருன்னா பிக் பாஸ் வீட்டுல இருக்கிற கண்டஸ்டன்ட் தான். ஏன்னா விக்கல் விக்ரம் கத்ததெல்லாம் பார்க்கும்போது பக்கத்து ஏரியால சூப்பர் சிங்கர் செட்ல இருந்த பிரியங்கா மாகாபா ஓடி வந்துருவாங்க போல. அந்த மாதிரி தான் வந்து விக்கல் விக்ரம் வா வா எழுந்துரு எழுந்துருன்னு கத்திட்டு இருந்தாப்ல. பரவாயில்ல, இந்த கேமை வந்து ரொம்ப சூப்பரா வந்து பிக் பாஸ் வீட்டுல இருந்த டீம் வந்து ஆடினாங்கன்றது இது மூலமா தெரிய வருது.
என்ன அந்த டாஸ்க்கை தான் நம்மளால அக்செப்ட் பண்ணிக்க முடியல. ஏன் இது மாதிரிலாம் டாஸ்க் பண்றீங்க, எதுக்கு இந்த மாதிரிலாம் டாஸ்க் கொடுக்குறீங்க அப்படின்ற மாதிரி தான் பிக் பாஸ் டீமை பார்த்து கேள்வி கேட்குற ஒரு சூழ்நிலை வந்துச்சு. அதான் அவங்கள பத்தி தெரியுமே, இவங்களுக்கு ஒரு கண்டென்ட் கொடுக்கணும், அதுக்கு ஒரு டாஸ்க் கொடுக்கணும் மாதிரி டாஸ்க்கா சரி கொடுப்போன்ற மாதிரி ஒரு டாஸ்க்கை வந்து பிக் பாஸ் வந்து எல்லாருக்கும் டாஸ்க்கை கொடுத்துட்டு இருக்காப்புல. ஓகே, அடுத்து ஒரு பயங்கரமான பிரச்சனைக்கு வருவோம். நமக்கு தான் தெரியுமே அந்த பிரச்சனை வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு. காலையில எந்திரிச்ச உடனே பார்வதியும் கனியக்காவும் இந்த ஏற்கனவே ஒரு பயங்கரமா கிளாஸ் மாதிரி ஒன்று போயிட்டு இருக்கு. இந்த கிளாஸ்ல ஏதாவது ஒரு விஷயம் பண்ணணுன்ற பேர்ல கனியக்கா காலையில எந்திரிச்சு இந்த பிக் பாஸ் வீட்டுல இருந்த சூப்பர் டீலர்ஸ் வீட்டுக்கு மாறணுன்ற காரணத்துல அவங்க துணியெல்லாம் எடுத்து வைக்கணும். அதுதான் நமக்கு உதவியாளர் பார்வதி இருக்காங்களா, பார்வதியை கூப்பிடுங்க அப்படின்ற மாதிரி பார்வதி இந்த துணியெல்லாம் தூக்கி சூப்பர் டீலக்ஸ் வீட்டுல வைங்க அப்படின்னு மாதிரி. ஓ உங்களுக்கு நான் டோர் டெலிவரி பண்ணணுமா, அப்ப இதெல்லாம் பர்சனல் டாஸ்க் இல்லையா அப்படின்ற மாதிரி பார்வதி கிட்ட வந்து பார்வதி வந்து பிரவீன் கிட்ட இந்த கேள்வியை கேட்டாப்ல. அதெல்லாம் கிடையாது, நீங்க எல்லா டாஸ்க்கும் பண்ண. பிரவீன் என்ன நினைச்சிட்டாப்ல, நம்ம எல்லாம் என்ன வேலை பார்த்தாலும் அவங்க கூட நிக்கணும் போல அப்படின்னு மாதிரி நினைச்சிட்டாப்ல. அந்த மாதிரி தான் கூட நின்றுட்டு இருந்தாப்ல. பார்வதி வந்து அந்த துணியை எடுத்துட்டு, துணி எடுக்கிறதுக்கு முன்னாடி என்ன டோர் டெலிவரி அப்படின்னு கேட்டுதான் பண்ணாங்க. அதனால பார்வதி அங்க துணியெல்லாம் எடுத்துட்டு டோர் டெலிவரி தானே பண்ணோம், அவங்க வீட்டு டோர்லயே நான் டெலிவரி பண்றேன், அவங்க வீட்டுக்குள்ளெல்லாம் வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு கீழே தூக்கி வச்சுட்டு போயிட்டாங்க. ஏன்னா கனியக்கா கையில கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்த நேரத்துல வந்து அதெல்லாம் பண்ண முடியல. கனியக்கா நீங்க பார்வதியை வந்து பழி வாங்கணுன்ற எண்ணத்துல இதை பண்ணீங்க, பட் பார்வதி பத்தி உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. நீங்க என்ன நினைச்சீங்களோ அதுக்கு ஆப்போசிட்டா தான் அது பண்ணும். அதனால நீங்க என்ன டாஸ்க் கொடுத்தீங்களோ என்ன பண்ணாலும் அதுல ஒரு சண்டை இருக்கும், அதுல ஒரு கண்டென்ட் இருக்கும். வழக்கம் போல நம்ம பார்த்துட்டு இருக்கோம், ப்ரோமோல கண்டென்ட்டா வர்றது பாரு மட்டும் தான், வேற யாரும் கிடையாது. அதை தாண்டி வேற யாராவது ஏதாவது பேசுவீங்களான்னு பார்த்தா யாரும் பேச மாட்டீங்க. அது ஒரு பெரிய சண்டையா மாறி மாறி போயிட்டு இருக்கு. அது எப்படி அவங்க என் கையில தராம கீழே வைக்கலாம், அவங்க டோர் டெலிவரி தான் சொன்னாங்க, அதனால டோர் டெலிவரி மட்டும் தான் டெலிவரி பண்ணுவேன், இந்த மாதிரி பர்சனல் வேலையெல்லாம் என்கிட்ட கொடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு பார்வதியும் கனியக்காவும் மாறி மாறி அடிச்சுக்கிறாங்க. என்ன காரணத்துக்கு இவங்க அடிச்சுக்கிறாங்கன்றா, போன வாரம் கனியக்கா வந்து பார்வதி அடிச்சதும் பார்வதி வந்து கனியக்காவை அடிச்சிருந்த காரணத்துல இந்த பர்சனல் வெஞ்சன்ஸ்ல திருப்பி இந்த கேம் ஆடிட்டு இருக்காங்க. சேது அண்ணன் போன வாரமே கூப்பிட்டு சொல்லிட்டு போயிட்டாப்ல, இந்த பர்சனல் வெஞ்சன்ஸ் வச்சு இந்த கேம் எல்லாம் ஆடாதீங்க, அது உங்களுக்கு நல்லது இல்ல, சரிப்பட்டு வராது அப்படின்ற மாதிரி போன வாரமே கூப்பிட்டு சொல்லிட்டு போனாலும், சார் நீங்க என்ன சொல்றீங்க, அதை நான் எங்க கேட்கறது அப்படின்னு மாதிரி அதை பண்ணவே மாட்டோன்ற முடிவுல தான் வந்து இவங்க ரெண்டு பேரும் இந்த ரெண்டு டீமும் ஆடிட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் இந்த சண்டை வந்து ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருந்து பிரவீன் வந்து இந்த சமாதானப்படுத்துன்ற பேர்ல நீங்க உங்க ஒப்பீனியன் சொல்லுங்க, நீங்க உங்க ஒப்பீனியன் சொல்லி மாறி மாறி ஒப்பீனியன் கேட்டுட்டு இருந்தாங்க. இந்த கேப் சண்டை போயிட்டு இருந்த கேப்ல கமருதீன் வந்து பார்வதிக்கு சப்போர்ட் பண்ணலாமா வேணாமான்னு கையை கட்டி நின்றுட்டு இருந்த கேப்ல எஃப்ஜேவும் கெமியும் ஒரு ஐடியா போட்டாங்க. கமருதீன் அங்கேயே நிக்கிறான், அவன் அங்க இருந்தா பார்வதிக்கு சப்போர்ட் பண்ணுவான், அவனை இங்க இருந்து வேலைன்னு சொல்லி கூட்டு வந்துரும் சொல்லிட்டு எஃப்ஜே வந்து கெமி கிட்ட சொல்லி அவனை வேலைன்னு சொல்லி கூட்டு வரும்போது கெமி வந்து கமருதீனை கூப்பிடுறாங்க. கமருதீன் வாங்க உங்களுக்கு ஒரு வேலை இருக்கு. இல்ல இல்ல நான் அதெல்லாம் வரமாட்டேங்க, ஒரு சண்டை முக்கியமா. கெமி வந்து சொல்றாங்க முக்கியமான வேலை கமருதீன், தயவுசெய்து நீங்க வந்தாதான் அந்த வேலை நடக்கும்னு சொல்லிட்டு கமருதீன் அங்கிருந்து மண்டையை கழுவி கூட்டு போயிட்டாங்க கெமி. அதை நான் பார்த்தேன், ஏதோ ஒரு மூமெண்ட் மிஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தா கமருதீன் அங்கிருந்து காலி ஆயிட்டாப்ல. ஆக மொத்தம் இந்த சண்டை வந்து பரபரப்பா போயிட்டு இருந்த கேப்ல வந்து கனியக்கா ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. சாரி கேட்டா தான் நான் எங்க வேலையில பண்ண அடுத்த வேலையெல்லாம் பண்ணோம், இல்லை எதுவும் பண்ண மாட்டேன், நான் ஆர்ப்பாட்டம் பண்ண போறேன், ஸ்ட்ரைக் பண்ண போறேன் அப்படின்னாங்க. சாரிலாம் கேட்க முடியாது, என்ன இவங்களுக்கு ஒரே வேலையா போச்சு, என்கிட்ட வந்து சாரி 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 வந்து கேட்கணுமா, ராஜமாதா அவங்க கிட்ட சாரிலாம் கேட்க முடியாது, ராஜமாதா நீங்க பெரிய இதெல்லாம் பண்றீங்க, அதனால உங்ககிட்ட சாரிலாம் கேட்க முடியாது, ராஜமாதான் கூப்பிட ஆரம்பிச்சிட்டேன். இது கனியை கேட்க ரொம்ப காண்டாயிடுச்சு. அவங்க எப்படி என்ன ராஜமாதான் கூப்பிடலாம்னு சொல்லிட்டு நான் சாப்பாடுலாம் சாப்பிட மாட்டேன், நீ சாரி கேட்டாதான் சாப்பிடுவேன். அதான் இவங்களை பத்தி தெரியுமே, இவங்க தான் வயிற்றுல அடிப்பாங்க, சோத்துல அடிப்பாங்க, சோறு போடாம விடுவாங்க, அதானே பண்ண போறீங்க. ஓகே, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, சாரி தானே கேட்கணும், நான் சாரி கேட்டுறேன். ஏமா ராஜமாதா உங்களுக்கு நான் பெரிய சாரி கேட்டுக்கிறேன், இதுக்கப்புறம் என்ன விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு திருப்பி அந்த சண்டை முடியிற மாதிரி இல்லை. அது சாரி கேட்டு அவங்க thank you சொல்லிட்டு போனாலும் பார்வதி உங்கள்கிட்ட லாஸ்ட்டாக வான் பண்றேன், என்னை வந்து ராஜமாதான்னு கூப்பிடுறது நிப்பாட்டுங்க, நான் உங்களுக்கு பெர்மிஷன் கூப்பிடணும், என்னை எப்படி கூப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே கனி திரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனையை வந்து அது வழியா முடிச்சிட்டாங்க. இந்த பிரச்சனை நடுவில் மாட்டிட்டு இருந்தது பிரவீன் மட்டும் தான். எப்படி இந்த பிரச்சனையை முடிக்கிறதுன்னு தெரியல. அவர் வீராப்பா பேசினாப்புல ஆர்மி மாதிரி இந்த வீட்டுல இருக்கும், பார்வதிலாம் வச்சுட்டு இந்த வீட்டை ஆர்மி மாதிரி ரன் பண்றலாம் முடியாது, ஐநா வர மீன்ஸ் அந்த மாதிரி வேணா ரன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு சொல்ல தோணுச்சு. ஓகே, இந்த சண்டை ஒரு பக்கம் பரபரப்பா முடிஞ்சிருந்தது கேப்ல இந்த நாமினேஷன் ஒரு விஷயம் நடந்துச்சு. நாமினேஷன்ல ஏற்கனவே வந்து எஃப்ஜே, சபரி, கனியக்கா, பிரவீன் இவங்கெல்லாம் நாமினேஷன் லிஸ்ட்ல இருந்து தப்பிச்சிட்டாங்க. இந்த வாரம் நாமினேஷன் யாரை பண்றதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் சொன்ன ஒரே ஒரு விஷயம் தான், பார்வதி, கமருதீன், கலையரசன், அரோரா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு 5 பேரை நாமினேஷன் பண்ணி வச்சிருக்காங்க. இதுல வந்து யாரு வெளியே போக போறாங்கன்றது நமக்கே தெரிஞ்சு போச்சு நாமினேஷன் பார்க்கும்போது. எஸ், வழக்கம் போல வந்து கலையரசன் தான் இந்த வாரம் வந்து வீட்டை விட்டு வெளியே அனுப்ப போறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா அந்த மனுஷன் வந்து உள்ள உட்கார வச்சோம், 4 வாரம் உட்கார வச்சோம், எதுவும் பண்ற மாதிரி தெரியல. கலையரசன் எப்பா போதும்பா அவன் கண்டென்ட்லாம், நீ தீவிரமா உட்காந்து யூனிவர்ஸ் கிட்ட டிஸ்கஸ் பண்ற மாதிரி இந்த திவாகர் கிட்ட உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்த, இதுல வந்து எப்படி நீ வீட்டை விட்டு வெளியே போக போறன்ற மாதிரி தெரிஞ்சு போச்சு. ஆக மொத்தம் வினோத், பாரு, கமருதீன்லாம் இந்த வாரத்துல இருந்து சேவ் ஆக போறாங்கன்றது தெரிஞ்சு போச்சு. அதனால இந்த நாமினேஷன் எதுக்கு வச்சாங்கன்றது தெரியல. தயவுசெய்து கலையரசனியே வீட்டை விட்டு வெளியே போய்ப்பா அப்படின்னு மாதிரி அனுப்பிச்சு விட்டாங்க. ஓகே, இன்னும் முக்கியமான விஷயம் என்னன்னா, கடைசியா தான் பிக் பாஸ் ஒரு பெரிய ட்விஸ்ட் ஒன்று வச்சாப்ல. அது என்ன ட்விஸ்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வாரம் ஒரு டாஸ்க் கொடுக்குறன்ற பேர்ல உங்க வீட்டுல இருக்கிற துணிமணி, பல்லு, பிரஷ், வீட்டுல இருக்கிற துணிமணி, பிரஷ், பேஸ்ட், வளையல், மேக்கப், ஐ டிராப்ஸ், என்ன கன்றாவிலாம் இருக்கோ அதெல்லாம் தூக்கி உள்ள தூக்கி வச்சிருங்க. உங்களுக்கு நான் ஒரு யூனிஃபார்ம் கொடுக்க போறேன், அந்த யூனிஃபார்ம் தான் நீங்க போட்டுக்கணும், உள்ள போட்டிருக்க திங்ஸ் மட்டும் தான் வச்சுக்கணும் தவிர வெளியில போட்டிருக்க திங்ஸ் எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டாங்க. அப்போதான் ஒரு பெரிய ட்விஸ்ட். ஓகே, பிக் பாஸ் வரலாற்றே இல்லாத ஒரு புது ஐடியா வந்து பிக் பாஸ் இந்த தடவை புதுசா யோசிச்சிருக்காங்க போல. இந்த டாஸ்க் என்னவா இருக்க போகுது, எப்படி இருக்க போகுது, உங்க பெட்டி படிக்கலாம் ஸ்டோர் ரூம்ல அமுச்சு விடுங்கன்ற மாதிரி பிக் பாஸ் சொல்றதுனால இந்த டாஸ்க் எப்படி இருக்க போகுது நாளைக்கு தான் தெரிய போகுது. அதே துணியை தான் போட்டு 2 நாள் 3 நாள் வரைக்கும் அப்படிதான் உட்கார போறாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. இவங்க குளிக்கிறது இதுக்கெல்லாம் வந்து டாஸ்க் வச்சு தான் அதெல்லாம் பண்ண போறாங்கன்ற மாதிரி தெரிஞ்சு போச்சு. ஓகே, இந்த வாரம் ஒரு பெரிய பூகம்பம் நடக்க போகுது, நிலநடுக்கம் நடக்க போகுது, EVP film சிட்டிலன்னு தெரிஞ்சு போச்சு. இந்த டாஸ்க்கை வச்சு யார் யார் என்ன பெர்ஃபார்ம் பண்ண போறான்ற பொறுத்து இருந்து பார்க்கலாம். அண்ட் அதே மாதிரி இந்த வாரம் ஒயில்ட் கார்டு கண்டஸ்டன்ட் என்ட்ரிலாம் நிறைய பேர் இருக்கு. அமித் வரன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, சாண்ட்ரா பிரஜின் காம்போ உள்ள வருது அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. பொறுத்து இருந்து பார்க்கலாம் இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டில் யார் யார் உள்ள வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, இன்னைக்கான எபிசோட் எப்படி இருந்துச்சு, இன்னைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. வரப்போற நாட்களில் என்ன மாதிரி இவங்க கேம் ஆடுற பண்ணுறது வரப்போற எபிசோட்ல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you so much for வாட்சிங்.